இந்த அஸ்வதி நட்சத்திரம் வந்து வடதேசத்தையும் உடலில் வந்து பாதத்தில் மேல் பாகத்தையும் குறிக்கக்கூடியது. கருடனை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அஸ்வதியை தான் சொல்லுவாங்க. அந்த கருடன் வந்து அஸ்வதியை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். விருட்சத்தில் வந்து அது எட்டி மரத்தை குறிக்கக்கூடியது. தமிழ் பேர் வந்து அசுவதின்னு சொல்லுவாங்க. வடமொழி பேர் வந்து அசுவினி அப்படிம்பாங்க. இதுக்கு ஒவ்வொரு பேர்கள்லாம் உண்டு, அதாவது மாற்று பெயர்கள் அப்படின்னுட்டு. இந்த மாற்று பெயர்கள் என்ன அப்படின்றதெல்லாம் சொல்லிடுறோம். அசுவதிக்கு வந்து ஐப்பசின்னு சொல்லுவாங்க, யாழ்னு சொல்லுவாங்க, ஏறுன்னு சொல்லுவாங்க, தலைநாள் அப்படின்றது உண்டு, புரவி அப்படின்னு சொல்லுவாங்க, பரின்னு சொல்லுவாங்க, வாசி அப்படின்றத சொல்லுவாங்க, சென்னி அப்படின்னு சொல்லுவாங்க, வசி எனவும் சொல்லுவாங்க, முன்னாள்னு சொல்லுவாங்க, இவுளி அப்படின்னாலும் அஸ்வதி தான். அயம், மா, கார்கி, தேசி, கோடகம், துரகம் இதெல்லாம் அஸ்வதிக்கு வேறு பெயர்கள். இந்த அஸ்வதிக்கு வேறு பெயர்கள் சொல்லியாச்சு. அடுத்தல அஸ்வதியை குறிக்கக்கூடியது அப்படின்றது அஸ்வதிக்கு வந்து பட்சி அப்படின்னு சொல்லக்கூடியது ராஜாளி. திசை வந்து வடமேற்கு, மலர் வந்து செவ்வரளி, தானியம் வந்து கொள்ளு, சுவை வந்து புளிப்பு, உலோகம் வந்து துருக்கல், நோய் வந்து பித்த நோய், உள்ளங்கம் வந்து நகைக்கண்ணை குறிக்கும். சரிங்களா? அடுத்தல அந்த காரகத்துவம் அப்படின்ற லெவலுக்கு அப்படி ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வரேன். இதை பூரா நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிடுங்க. இந்த குணம் வந்து அஸ்வதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு குணம் வந்து எப்படி இருக்கும்னா, எதையுமே புதிதாக செய்ய நினைப்பவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், எந்த ஒரு விஷயத்துக்கும் இவங்க தான் முன்னால் நிற்கணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அவங்களுக்கு அதற்கான துணிவும் ஆற்றலும் ஆவலும் உண்டு. வீரம் தைரியம் கொண்டவர்கள். படைகளில் சேர்வதற்கு ஆர்வம் காட்டுவாங்க. அதாவது இப்போ கடற்படை, விமானப்படை அப்படின்னு மாதிரிலாம் இருக்குது இல்லையா, இதில் சேர்றதுக்கு வந்து இவங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் நிறைய இருக்கும். பொறுமை குறைந்தவர்கள், பொறுமைன்றது இவங்களுக்கு இருக்காது. வேகமான செயல்பாடுகளும்.